இந்த நாள் நல்ல நாள் வழங்குகிறார் மதுரை ஜோதிடர் சாய் செல்வம். பதினான்கு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை, குரோதி வருடம் ஐப்பசி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி, அஸ்வினி நட்சத்திரம் நள்ளிரவு பனிரெண்டு மணி இருபத்தி மூன்று நிமிடங்கள் வரை. அடுத்து பரணி நட்சத்திரம். வளர்பிறை திரையோதசி திதி காலை ஒன்பது மணி நாற்பத்தி மூன்று நிமிடங்கள் வரை. அடுத்து சதுர்த்தசி. இன்றைய நாளில் பனிரெண்டு ராசிக்காரர்களுக்குமான பலன்கள் என்ன என்று பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, இன்று உற்சாகமாக செயல்படுவீர்கள். தொழில் மற்றும் வியாபாரத்தில் வருமானம் என்பது மிகச் சிறப்பாகவே அமையும். புதிய வேலைக்கு செல்கின்ற எண்ணங்கள் ஏற்படும். ரிஷபராசி அன்பர்களே, குடும்பத்தில் மகிழ்ச்சிகரமான சூழல் காணப்படும். கூட்டு தொழில் செய்கின்ற எண்ணம் உருவாகும். சுபகரமான செலவுகள் ஏற்படும். மிதுன ராசி அன்பர்களே, தொழில் இன்று லாபமாகவே இருக்கும். வேலையும் சிறப்பாக இருக்கும். பாராட்டுகள் கிடைக்கும். தாயார் வழியிலான ஆதரவுகள் கிடைக்கப் பெறுவீர்கள். இதை அடுத்து கடகராசி அன்பர்களே, யோகமான நாள் என்றுதான் இந்த நாளை சொல்ல வேண்டும். வேலை மற்றும் தொழில் சார்ந்த விஷயங்கள் சிறப்பாகவே இருக்கும். தொழிலில் லாபம் அதிகரிக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைந்திருக்கிறது. சிம்மராசி அன்பர்களே, தந்தை வழியாக உதவிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். அதே போல தந்தையாரும் உங்களுக்கு நல்ல நல்ல உதவிகளை செய்ய காத்து கொண்டிருப்பார். நல்ல செய்தியும் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. தொழிலில் நல்ல லாபங்களும் ஏற்றங்களும் மாற்றங்களும் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. கன்னிராசி அன்பர்களே, தொழிலை விரிவுபடுத்துவதற்கான எண்ணங்கள் மேலோங்கும். தொழிலில் திடீர் அதிர்ஷ்ட அமைப்புகளும் ஏற்படும் நாளாக இந்த நாள் இருக்கிறது. துலாம் ராசி அன்பர்களே, முயற்சி மிகுந்த நற்பலன்கள் அளிக்கின்ற நாள் என்றுதான் சொல்ல வேண்டும். தொழில், வியாபாரம், வேலை செய்யும் இடம் என்று வருமானத்திற்கும் மதிப்பு மரியாதைக்கும் குறைவில்லாத நாளாக அமைந்திருக்கிறது. அதிர்ஷ்டகரமான நாள் என்றுதான் சொல்ல வேண்டும். விருச்சிக ராசி அன்பர்களே, வெளியூர் பயணம் வெற்றி தருவதாக அமையும். புதிய வேலை கிடைப்பதற்கான சூழல் உருவாகும். குடும்பத்தில் நிம்மதியும் மகிழ்ச்சியும் இருக்கும். தனுசு ராசி நேயர்களே, உங்களுடைய ராசியை பொறுத்தவரை முன்னேற்றத்திற்கு அடித்தளமிடுகின்ற நாள் என்றுதான் சொல்ல வேண்டும். தூரத்திலிருந்து வருகின்ற செய்திகள் நன்மை தருவதாக அமையும். தொழிலில் மேன்மை நன்மை ஏற்பட வாய்ப்புகள் இருக்கின்றன. மகர ராசி அன்பர்களே, தாயார் நலனில் அக்கறை கொள்வீர்கள். புதிதாக வாகனம் வாங்குவதற்கு திட்டங்கள் தீட்டுவீர்கள். உங்களுடைய வருமானம் உயர்வதற்கான நாளாக, அடித்தளமிடுகிற நாளாக இது அமையும்.
கும்பராசி நேயர்களே, உங்கள் முயற்சி நல்ல நல்ல பலன்களை தருவதாக வெற்றிகரமாக அமையும். உதவி கேட்டவரிடமிருந்து பணம் கிடைப்பதற்கான நல்ல சூழல்களும் அமையும். இந்த நாளில் நீங்கள் மகிழ்ச்சிகரமாகவே இருப்பீர்கள். மீனராசி அன்பர்களே, வருமானம் மிகச்சிறப்பாக அமைந்திருக்கின்ற நாள். மனைவியின் ஆதரவு பக்கபலமாக இருக்கும். குடும்பத்தில் மேன்மை உண்டு, மகிழ்ச்சி அதிகரிக்கும். சந்திராஷ்டமம். கன்னிராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம் நீடிக்கிறது. அவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். மற்றபடி இந்த நாள் எல்லோருக்கும் நல்ல நாளாக அமைந்திட குரு பகவானை மனதார பிரார்த்தனை செய்கிறேன் என்கிறார் மதுரை ஜோதிடர் சாய் செல்வம்.